வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. eththanai kalAdhi chiththam eththanai viyAdhi piththam கெத்தனை சராசரத்தின் செடமான வேல் வேல் வெற்றி வேல் வேல். எத்தனை வீடா வேறுட்டங்கெத்தனை வலாண்மை பற்றம் கெத்தனை கொல்லூனை நித்தம் பசியாரல் வேல் வேல் வெற்றி வேல் வேல். பித்தனையனான கட்டுண்டிப்படி கேடாமல் முத்தம் பெற்றிட நீனாசனத்தின் செயலான வேல் வேல் வெற்றி வேல் வேல். பெற்றியுமோராது நிற்கும் தத்த கூறு தார நிற்கும் பெத்தமுமோராது நிற்கும் கழல்தாராய் வேல் வேல் வெற்றி வேல் வேல். தத்தனத நாதனத்தன் தத்தனத நாதனத்தன் தத்தனத நாதனத்தன் தகுதீதோ வேல் வேல் வெற்றி வேல் வேல். தக்குகுகுடுடுடுட்டுண்டிக்குகுகுடிகு தத்தன் தத்தனத நானனுர்த்துஞ்சத பேரி வேல் வேல் வெற்றி வேல் வேல். சித்தர்கள் நீடாதர் வெற்பின் கொற்றவர் சுவாமி பத்தர் திக்குகளொர் நாலிரட்டின் கிரிசூழ வேல் வேல் வெற்றி வேல் வேல். செக்கநரி மகனைக்கும் சித்தணிகை வாழ் சிவப்பின் செக்கர் நீரமாயிருக்கும் பெருமாளே வேல் வேல் வெற்றி வேல் வேல். பித்தன்னையனான கட்டுண்டிப்படி கேடாமல் முத்தம் பெற்றிட நீனாசனத்தின் செயலான வேல் வேல் வெற்றி வேல் வேல். பெற்றியுமோராது நிற்கும் தத்த கூறு தார நிற்கும் பெத்தமுமோராது நிற்கும் கழல் தாராய் வேல் வேல் வெற்றி வேல் வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா.